நம்ம சின்னதாக செடி வச்சு அது நல்ல பெருசாக வளர்ந்து ஒரு பூ வந்ததுக்கப்புறம்தான் அது பார்க்கையில அவ்வளோ சந்தோஷங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய மொட்டு விட்டு மலர்ந்துருக்கு, இன்னும் மலரும். அதே மாதிரி இன்னொரு மொட்டு வந்திருக்குது. இது வந்து சம்மர் முடிய போகுது. இது அப்படியே இன்சைடில் வச்சு வளர்ந்துருமா, அப்படியே வளருமா, இல்லை அப்படியே காஞ்சி போயிருமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. பார்ப்போம். இதெல்லாம் மொட்டு தான் வந்திருக்குது, இன்னும் மலரல. இங்கே இருக்க செடியும் நல்லா பூ வந்திருக்கு, நல்ல பெரிய பூ. அப்புறம் சின்ன சின்ன மொட்டு வந்து பூவாக மலர்ந்துருக்கு. இப்படியே சம்மர் இருக்கக்கூடாதான்னு ஆசையாக இருக்குது. ஸ்னோ வந்துடும்.